அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹப்புல் ஆமாலி இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, அல்லாஹ்வுக்கு அமல்களிலே மிகவும் பிடித்தமான அமல் தொடர்ந்து செய்யக்கூடியது, அது குறைவாக இருந்தாலும் சரியே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதனுடைய விளக்கம் என்னன்னு சொன்னால், நம்ம வந்து செய்யக்கூடிய அமல்களில் வந்து அது நம்ம குறைவான அளவுக்கு செஞ்சாலும் தொடர்ந்து செய்யக்கூடிய அமல்கள் தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருவர் ஆஹ், அதிகமான அளவுக்கு ஜிக்ர்கள் ஓதுகிறாரு அல்லது செலவாத்துகள் அதிகமாக ஓதுகிறாரு, அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல் தான். ஆனால் அந்த ஓதக்கூடிய எண்ணிக்கையை அவர் இன்னைக்கு ஒரு எண்ணிக்கையிலையும், நாளைக்கு அதை விட குறைஞ்ச எண்ணிக்கையிலையும், நாளை அன்னைக்கு அடுத்து அதை விட கொஞ்சம் கூட எண்ணிக்கையிலையும் இப்படி மாறி மாறி குறைய கூட குறைய கூட என்று ஓதுகிறார். இது அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல் தான் ஜிக்ரு செலவாத்து, நன்மையும் கிடைக்கும். இருந்தாலும் குறைவாக ஓதினாலும் ஒரு தொடர்ந்து ஓதக்கூடிய அமல், அதாவது இன்னைக்கு கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் கூட அதிகமாக, அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைய, அதுக்கப்புறம் சில நாட்களை விட்டுட்டு மறுபடி கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த அமலை தொடர்றது, அதை விட அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த அமல் எதுன்னு சொன்னால் குறைவாக செய்தாலும் டெய்லி தினமும் செய்யக்கூடிய அமல் தான் அல்லாஹ்வுக்கும் அமல்களிலே மிகவும் விருப்பமான அமல்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் தரீக்காக்களில் கூட அதனுடைய முரீதீன்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமல் அதனுடைய ஷேகுமார்கள் செய்க செய்த அமல்களை விட மிக குறைவாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஷேகுமார்கள் மலை போன்ற அமல் அமல்கள் செய்திருப்பார்கள். அதனுடைய தரீக்காக்களுடைய முரீதீன்களுக்கு மிகவும் குறைவாகவே காலை மாலை இவ்வளவு ஓதி வாருங்கள் சொல்லி மிகவும் குறைவாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவர்கள் செய்ய வேண்டும், அது அல்லாஹ்வுக்கு விருப்பமுள்ள அமலாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் அவ்வாறு குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே குறைவாக கொடுக்கப்பட்டிருந்த அமலை கொண்டு நாம் அல்லாஹ்வை நெருங்க முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எங்களுக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.